ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே இந்த நாளிலே உங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எப்படி இருக்கீங்க? சந்தோஷமா இருக்கீங்களா? மகிழ்ச்சியா இருக்கீங்களா? உங்களை சந்திக்கிறதுல மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். பிறந்த நாளை திருமண நாளை கொண்டாடுகிற பிள்ளைகளை இயேசுவின் நாமத்தினால் ஆசீர்வதிக்கிறேன். இந்த நாளில் நாங்கள் ஒவ்வொரு நாளிலும் உங்களுக்காக ஜெபிக்கிறோம். நீங்களே எங்களுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். அநேகர் ஆண்டவர் செய்த நன்மைகளை எங்களுக்கு சொல்றீங்க, ஃபோன் பண்ணி சொல்றீங்க, இந்த நாளில் கமெண்ட்ல சொல்றீங்க, இந்த நாளில் எழுதி அனுப்புறீங்க. அதற்காக கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்துகிறேன். இந்த நாளிலும் கூட நம்முடைய வாழ்க்கையில் இருக்கிற பழிச்சொல்லையும் நிந்தனைகளையும் அவர் அகற்றி போடும்படியாய் வந்திருக்கிறார். உன்னுடைய வாழ்க்கையில என்னென்ன பழிச்சொற்கள் காணப்படுகிறதோ, என்னென்ன நிந்தைகள் காணப்படுகிறதோ அத்தனை அவர் புரட்டி போடும்படியாய் கடந்து வந்திருக்கிறார். உன் பிள்ளைகளுடைய வாழ்க்கையில, உன் கணவனுடைய வாழ்க்கையில, வேலை செய்கிற இடங்கள்ல இருக்கிற எல்லா நிந்தனைகளையும் அவமானங்களையும் அவர் புரட்டி போடும்படியாக, அதை உன்னிட்டு விளக்கும்படியாய் கடந்து வந்திருக்கிறார். வாசிக்கிறேன் கேளுங்க. யோசுவா ஐந்தாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம். கர்த்தர் யோசுவாவை நோக்கி, இன்று எகிப்தின் நிந்தையை உங்கள் மேல் இராதபடிக்கு புரட்டி போட்டேன் என்றார். அந்த நிந்தையும் பழிச்சொல்லும் உங்களை விட்டு அகன்று போக போகிறது. அதனாலதான் அந்த இடத்துக்கு கில்கால் என்று சொல்லி அங்கு பெயரிடப்பட்டது என்று சொல்லி வாசிக்கிறோம். ஆம் பிரியமானவர்களே, எந்த இடத்துலலாம் நிந்திக்கப்பட்டீங்களோ, எந்த இடத்துலலாம் அவமானப்படுத்தப்பட்டீங்களோ, எந்த இடத்துல உள்ள உடைந்து கண்ணீர் வடித்தீர்களோ, அந்த இடத்துல ஆண்டவர் இருக்கிற நிந்தைகளையும் பழிச்சொல்லையும் உங்களை விட்டு அகற்றி இந்த நாட்கள்ல சுதந்திரமான ஒரு காரியத்தை செய்யும்படியாக ஆண்டவர் உங்களை உயர்த்தும்படியாய் கடந்து வந்திருக்கிறார். எகிப்தின் நிந்தையை அவர் அகற்றி போட போகிறார். உங்களுடைய குடும்பத்தில் இருக்கிற நிந்தனைகள், அவமானங்கள் அனைத்தையும் அவர் அகற்றி போட போகிறார். இந்த நாட்கள்ல ஒரு சுகந்தமான ஒரு சுகமான வாழ்க்கைக்குள்ளாக உங்களுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கை மாறப்போகிறது. உங்களுடைய கணவனுடைய வாழ்க்கை மாறப்போகிறது. உங்க தொழிலிலே ஒரு மாற்றம் வரப்போகிறது. ஏன்னா அவர் புரட்டி போடுகிறார். உன் தொழிலிலே ஒரு மாற்றத்தை ஆண்டவர் கொடுக்க போகிறார். உன் பிள்ளைகளுடைய படிப்பிலே ஒரு மாற்றத்தை கொடுக்க போகிறார். இந்த நாட்களில் வேலை செய்கிற ஸ்தலங்களிலே ஒரு மாற்றத்தை கொடுக்க போகிறார். ஆண்டவரே, நான் என் பிள்ளைக்கு எவ்வளவாய் புத்திமதி சொல்லுகிறேன், இந்த நாட்களை ஒன்றுக்கும் கீழ்ப்படியவில்லை என்று சொல்றீங்களா? அந்த நிந்தைகள், அவமானங்கள் எல்லாவற்றையும் ஆண்டவர் மாற்றி போட்டு உங்களை ஆசீர்வதித்து கனப்படுத்த போகிறார். ஏன் கலங்குறீங்க? கலங்காதீங்க, தைரியமா இருங்க. ஆண்டவர் உங்க கூட இருந்து பெரிய காரியங்களை செய்வார். இன்றைக்கு நிந்தனையும் பழிச்சொல்லையும் உங்களை விட்டு அவர் அகற்றி விட்டார். விசுவாசிங்க, அற்புதத்தை பார்ப்பீங்க. கண்களை மூடி ஜெபிப்போம். அன்புள்ள ஆண்டவரே, இந்த நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துறையா. இந்த நாளிலும் கூட தகப்பனை உம்மை துதிக்கிற ஐயா. அப்பா, நிந்தையும் அவமானத்தையும் பழி சொற்களை எங்களை விட்டு நீக்கி போட போற தயவுக்காக உமக்கு நன்றி செலுத்துறையா. இந்த நாட்களை கடன் பிரச்சனை நிமித்தம் அவர்கள் நிந்திக்கப்பட்டிருக்கலாம், பழி சொல் வாங்கியிருக்கலாம் ஆண்டவரே. இந்த நாட்களை தகப்பனே அது நிமித்தம் கலங்கி தவித்து கொண்டிருக்கலாம். இந்த கடன் பிரச்சனையிலிருந்து கற்பத்தின் கனி இல்லாதபடி இருக்கிறபடினாலே அது நிமித்தம் பழிச்சிருக்கல ஐயா. அப்பா, எத்தனையோ அவமானங்கள் ஆண்டவரே, ஒவ்வொன்றிலிருந்து உம்முடைய பிள்ளைகளை விடுவித்து நீர் ஆளுகை செய்ய போறதற்காய் உமக்கு நன்றி செலுத்துற ஆண்டவரே. இந்த நாளில் பிறந்த நாளை திருமண நாளை கொண்டாடுகிற பிள்ளைகளை இயேசுவின் நாமத்தினால் ஆசீர்வதித்து ஜெபிக்கிறேன் சப்பா. கர்த்தர் உன் விண்ணப்பத்தின் சத்தத்தை கேட்டார் என்று சொன்ன வார்த்தையின்படி உடைய விண்ணப்பத்தை கேட்டு நீர் பதில் கொடுக்க போற தயவுக்காக உமக்கு நன்றி செலுத்துறோம். பொறுப்படுத்திக் கொள்ளுங்க, ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.